ஜெகதீஷ், பட்டதாரி ஆசிரியர் ஜெகதீஷ்.
அனைவருக்கும் வணக்கம். இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து நமக்கு போதித்த ஆசிரியர்களை சந்தித்து வாழ்த்துக்கள் பெறுவது மிக நெகி மிக சிறப்பான நிகழ்வு. இந்த நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த விழா குழுவினருக்கு முதலில் நன்றி கலந்த வணக்கம். கப்பலானது கடலில் தத்தளிக்கும் போது அதுக்கு எவ்வாறு வழிகாட்டியாக கலங்கரை விளக்கம் அமைந்ததோ அதுபோல் இந்த சமுதாயத்தில் நமக்கெல்லாம் ஆசிரியர் என்ற அந்தஸ்தை வழங்கி நமக்கெல்லாம் ஒரு முகவரி கொடுத்தது இந்த யூடிடிஐ என்றால் மிகையாகாது. ஆகையால் முதல் யூடிடிஐ நம்ம என்றும் மறக்காமல் இருக்க வேண்டும். அதுபோல் அன்னையின் மறு உருவமாக நம்மெல்லாம் அரவணைத்து ஆன்மீகத்துடன் அறநெறி கலந்த கல்வியை போதித்த அம்மா அவர்களுக்கு என்னுடைய முதல் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கடுத்தது நம் ஆங்கில ஆசிரியர் சிறந்த சிறப்பான அவருடைய போதிப்பு திறன் ஆனது இன்றளவும் மறக்க முடியாது. அவர் கொடுத்த நோட்ஸ் அந்த டென்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிளாஸில் நாங்கள் நடத்துவோம். கிராமத்தில் இருக்கவங்க வந்து கேட்பாங்க, எந்த அளவுக்கு யாரும் டீப்பாக நடத்த மாட்டாங்களே டென்ஸ்லாம் எப்படி நடத்துறீங்கன்னு. ஆங்கிலம்னாவே பயம் அப்படின்ற சூழலில் ஆங்கிலத்தை சிறப்பாக நடத்தக்கூடிய திறமையை வளர்த்து கொடுத்த ஆங்கில ஆசிரியருக்கு நன்றிகள். கணித ஆசிரியர் மிக சிறப்பான அந்த டைமுக்குள்ளே எப்படி நடத்தணும், பிள்ளைங்கிட்ட எப்படி பழகணும் அப்படின்னு சிறப்பாக நடத்துனாங்க, அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். தமிழ் ஐயா நகைச்சுவையான வகுப்பறை, அவருக்கு வாழ்த்துக்கள், நன்றி.
Thank you Jagadish. Munisab
இசி சார் ஆடலுடன் பாடல் கேட்டு ரசிப்பதிலே சுகம் சுகம். அதுபோல் அவர் வகுப்பறையினவே அந்த டீச்சர் கிளாஸில் போயிட்டு எப்படி பசங்களை மோட்டிவேஷன் பண்ணணும், எப்படி பாடலுடன் அவர்களை கவரன்ட்டு நல்லா அழகாக எங்களுக்கு வழிகாட்டினாங்க, அவருக்கு வாழ்த்து நன்றி. டிராயிங் சார் படம் வரைவு அழகாக வரைவார். வரைஞ்சதை விட எங்களுக்கு அறிவுரை சொன்னது தான் அதிகம். எந்த டாபிக் கொடுத்தாலும் பல மணி நேரம் பேசக்கூடிய வல்லமை பெற்றவர். சிறந்த அவருடைய பேச்சு ஆற்றல் வந்து எங்களுக்கு இன்றும் பயனுள்ளதாக அமைந்திருக்கு. அவருக்கும் நன்றி ஐயா.
Karthik.
ஜெய்கர் சார் எங்கெல்லாம் இரண்டு ஆண்டுகள் மிக சிறப்பாக கட்டுக்கோப்பாக ஒரு இராணுவ வந்து நல்லா வாயா போயான்னு தான் சொல்லுவார். கரெக்டாக எல்லாரையும் நல்லா தோல் நல்லா தட்டி கொடுத்து எங்கெல்லாம் நல்லா சிறப்பாக பாதுகாத்து அரவணைத்ததற்கு அவருக்கு வாழ்த்து நன்றிகள். பிடி சாரை மறக்கவே முடியாது. ஸ்போர்ட்ஸுக்கு எங்கெல்லாம் பெண்ணாத்தூருக்கு இட்டுன்னு போனாங்க. அங்கே போனோடனே பேட்மிண்டன், பால் பேட்மிண்டன், எங்கள் ஊர் பக்கத்தூரே பெண்ணாத்தூர். நண்பர்கள் எல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க அன்றைக்கி. ஸ்போர்ட்ஸுக்கு போயிட்டு எல்லாருமே வந்தாங்க. நைட் போயிட்டு வந்தோம். ஸ்போர்ட்ஸில் டியூ ஸ்டேட் லெவலில் அந்த கேடியம் ப ப கண்ணகி அம்மாவிட்ட பரிசு வாங்கினோம். கோபால் கேப்டன் ஆல் க சாம்பியன்ஷிப்பு. செல்வின் சார் த நீளம் தாண்டதில் நல்லா சிறப்பாக பரிசு. ராஜசேகர் ராஜ்குமார் சார் வந்து ரன்னிங் ரேஸ். இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திறமை. நல்லா செல்வா சார் நல்லா டிராயிங் சார்ட்டில் நிறைய வரைஞ்சி தருவார். ஏர் கட்டிங் கூட வெளியே போக மாட்டேனாங்க. நல்லா ஞாபகம் வருது இல்லையா? அந்த காசோடும் கொடுக்க முடியாமல் அவர்கிட்ட என்ன பண்ணணும், ஏர் கட் பண்ணிக்குவோம் அங்கேயே. இதே மாதிரி வுட் ஒர்க் சார் ஆங்கர் அழகாக செய்ய கற்றுக் கொடுத்தாங்க எங்களுக்கு. எல்லாருக்கும் வாழ்த்துக்கு நன்றிங்க சார். என்னுடைய மகன் நீட்டில் ஸ்டே இந்தியா லெவலில் எழுநூற்றி இருபது எழுநூற்றி இருபத்தொன்று எல்லாருமே வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நேர்லேயும் ஃபோன்லேயும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிங்க. எல்லாருக்கும் நன்றி. நான் நிறைய பேர் ஃபோன் கால் அட்டன் பண்ண கூட முடியல. அகஸ்டின் சாரோட இப்போ சொன்னார், கால் பண்ண நீங்கள் எடுக்கவே இல்லை அப்படின்னாரு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் கால் வந்துகிட்டே இருந்தது. எந்த காலும் அட்டன் பண்ண முடியல, திரும்ப பேச முடியல, அந்தளவுக்கு பிஸி ஆகிட்டோம். வாழ்த்து இருக்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
Thank you Jagadish.